இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய நாளிலே தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். மத்தேயு 5:13, நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியிலே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. Matthew 5:13, You are the salt of earth, but if the salt loses its flavor, how shall it be seasoned? It is then good for nothing but to be thrown out and trampled underfoot by men. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீங்களும் நானும் இந்த உலகிற்கு உதாரணமாய் வாழ்கிற வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். நாம் ஒவ்வொருவரும் உப்பை போல இந்த உலகத்தில் வாழ பழக வேண்டுமாம். உப்பு எவ்வளவு நமக்கு முக்கியம் என்பது ஒவ்வொருவருக்கும் தெரியும். உப்பினுடைய குணாதிசயங்கள் ஒவ்வொருவரும் நன்கு அறிந்திருக்கிறோம். அந்த உப்பு அநேக நற்காரியங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஆம், பொருட்கள் கெட்டு போகாமல் இருப்பதற்காக உப்பை பயன்படுத்துகின்றோம். உப்பு நமக்கு சுவை தருவதற்காக நாம் பயன்படுத்துகின்றோம். குண அதிசயங்கள் உப்பின் மூலமாக சுகத்தை பெற்று கொள்ளும்படியாக இந்த உப்பு அநேக விதத்தில் பயன்படுத்தப்படுகிறது. ஆம், நம்முடைய வாழ்க்கை கூட அப்படியாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். உலகத்தில் நாம் வாழ்கின்ற போது நம்முடைய பேச்சு, நம்முடைய கிரியைகள், நம்முடைய நடக்கைகள் எல்லாம் மற்றவர்களுக்கு பிரயோஜனமும் மற்றவர்களுக்கு ஆறுதலும் மற்றவர்களுடைய வாழ்க்கையை தேவனுடைய வழியிலே நடத்தும்படியாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். நம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கிருபை நிறைந்ததாக இருக்க வேண்டுமாம். நாம் வாசிக்கின்ற வேதத்தில் உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதாயும் இருப்பதாக என்று வேதம் சொல்கிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, நம்முடைய வார்த்தைகள் பிறருடைய காயங்களை ஆற்றட்டும். நாம் பேசுகிற வார்த்தைகள் விசுவாச வார்த்தைகளாக இருக்கட்டும். மற்றவர்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புகிற வார்த்தையாக இருக்கட்டும். எப்பொழுதுமே நீங்களும் நானும் மற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் கொடுக்கிற வார்த்தைகளை பேச கற்றுக்கொள்ள பழகுவோம். மற்றவர்கள் நடந்து போகிற கடந்து போகிற பாதைகளை நாம் பார்த்த பொழுதும் கூட அவர்களுடைய வாழ்க்கையை மாறுவதற்காய் வேத வசனங்களின் வார்த்தைகளை சொல்லி அவருடைய வாழ்க்கையை நீங்களும் நானும் திசை திருப்புவோம். அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவோம். அப்பொழுது கர்த்தர் அந்த குடும்பத்தையும் அந்த தனி நபர்களையும் அவருக்காய் எடுத்து அவர் பயன்படுத்துவார். மாத்திரமல்ல, நம்முடைய செயல்கள், நம்முடைய கிரியைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக இருக்க வேண்டும். நீங்களும் நானும் விசேஷித்தவர்களாக இருக்கின்றோம். உலகத்திலே கர்த்தர் படைத்த எல்லா படைப்புகளிலும் விசேஷத்துவமான படைப்பு நீங்களும் நானும் தேவனுடைய சாயலாய் படைக்கப்பட்டு தேவனுடைய சுவாசத்தை நமக்குள் கொடுத்து நீங்களும் நானும் ஜீவனுள்ள பிள்ளைகளாய், கர்த்தருடைய பிள்ளைகளாய், கர்த்தருடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய், அவருடைய சித்தத்தின்படி வாழ்கிற பிள்ளைகளாய் அவர் நம்மை படைத்திருக்கிறார், பயன்படுத்தி வருகிறார். நாம் ஒவ்வொருவரும் இந்த நாளிலே நாம் நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சிந்தையும் தேவனுக்கு ஒப்புக் கொடுப்போம். உங்களையும் என்னையும் கர்த்தர் நிச்சயமாய் இந்த உலகத்திற்கு ஒரு உப்பை போல நாம் பயன்படும்படியாய் அவர் கிருபை செய்வார். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி ராஜாவே. அப்பா, நாங்கள் இந்த உலகத்திற்கு உப்பை போல இருக்க எங்களுக்கு கிருபை தாங்க ராஜாவே. இந்த ஒரே ஒரு வாழ்க்கையில நாங்கள் உம்மை பிரதிபலிக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய நாமத்தை ஆண்டவரே அநேகருக்கு அப்பா நாங்கள் ஆண்டவரே கர்த்தாவை காண்பிக்கவும் அநேகர் உம்முடைய ராஜ்யத்திற்குள் கொண்டு சேர்க்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொருவரையும் இந்த நல்ல ஆசீர்வதியும் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென். God bless you. Jesus loves you. Amen.